வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை அமாவாசை எப்போது வரவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலும் தெளிவாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். பித்ருலோகத்துக்கு திரும்பிச் செல்லும் நம்முடைய முன்னோர்களின் மனதை குளிர செய்து அவர்களின் ஆசைகளை நாம் பெறுவதற்கும் பித்ருதோஷம் உள்ளிட்ட பலவிதமான தோஷங்கள் பாகவங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாள் தை அமாவாசை என்பதால் இந்த நாளை தவறவிடாமல் பித்ருக்கள் வழிபாட்டை நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை அமாவாசை வரவிருக்கும் நாள் புதன்கிழமை ஜனவரி இருபத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நாம் விரதமிருந்து பித்ருக்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம், அதாவது அமாவாசை திதி தொடங்கும் நேரம் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடங்களில் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அமாவாசை திதி முடிவடையும் நாள் மற்றும் நேரம் ஆறு மணி ஐந்து நிமிடங்களில் நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் ஜனவரி இருபத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எனவே பக்த கொடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நாளிகைக்குள் நீங்கள் உங்கள் பித்ருக்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பரிபூர்ண ஆசிகளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோ பதிவை பார்த்தமைக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நண்பர்களே. உங்கள் அனைவரிடமும் நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.